ஒரு நோட்டீஸை கொடுத்து முதல்ல எடுக்க சொல்லுங்க. ரோடு இது போல் அது போல் பண்ணியிருந்தா வர வண்டிங்க எல்லாம் அப்படி தான் போகுது.
எல்லாத்தையும் எடுக்க சொல்லுமா அதை.
அவன் இஷ்டத்துக்கு வண்டிகளை பாரு. இந்த லா- அதே போல் இந்த லாட்ஜில் இங்கே இங்கே ஒரு இந்த வண்டிங்கெல்லாம் கொண்டாந்து உள்ளே உள்ளே போடுவது உள்ள வச்சாங்க. அந்த மேக்ஸில் எல்லாத்தையும் வெளியே விட்டுறாங்க.
ஒரு ஒரு ஒட்டுங்க, எதுல ஒட்டுங்க? ஒரு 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 வீட்டுக்கு ஒட்டுங்க. இந்த- இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் என்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் வெப்சைட்ல இருக்கு. எல்லாத்தையும் ஒரே தமிழ்ல எடுத்து ஓட்டுனீங்கன்னா அவங்களும் உங்க வேலையை பார்த்துருப்பாங்க. ஏன்னா இது ரொம்ப எமர்ஜென்சி. இது ரோடெல்லாம் கூட இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இது வந்து மா வருஷம் வருஷம் ஒரு பத்து பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு அஹ், போய் அஹ், ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ஸில் வருது. இது இதுதான் ரொம்ப எமர்ஜென்சி. நீங்கள் இதை ஃபஸ்ட்டு, ஏன்னா ஆல்மோஸ்ட் இது மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை பண்ணி தான் எமர்ஜென்சி.
இதெல்லாம் நீங்க க்ளீன் பண்ணி நீங்க இது பண்ணுங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்க இதெல்லாம். அது அது
இதெல்லாம் கூட வச்சுருங்கப்பா. எல்லாத்தையும் எடுத்து
அதான் கொஞ்சம் எல்லாருமே இந்த கல் போடும்போது மட்டும் கொஞ்சம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இந்த
கல் இந்த ரவுண்டு கல் போடுவாங்க. அதில் போட்டால் தண்ணியும் இழுக்கும்.
ஏன் எடுக்க மாட்டாங்க? அந்த ஈபி அவங்க கொடுங்க.
எலி வேற
ஏன்? சரி,
மழை நல்லா தண்ணி வருது.
இந்த ஓலெல்லாம் வேற இருக்குது. இந்த ஓலை
எடுத்துட்டு
எங்க வேற
அது எத்தனையோ
வேற எங்கன்னா வைக்கணுமா? ஓலை விடுமா? பயமா இருக்குது. எவ்வளோ நல்லா
ஃபயர் ஆச்சுன்னா டக்குனு பிடிக்கும்.
ஆ, ஓலை
ஃபயர் ஆயிடுச்சு தாத்தா, ரெண்டு மூணு வாட்டி
ஆச்சு, ரெண்டு மூணு வாட்டி ஆச்சு.
அப்படி கூட எல்லாம் தள்ளி போட்டுங்க. செவத்துல ஆண்டு தள்ளி போட்டுங்க.
இல்ல, வேற எங்காவது போடுறதுக்கு பாருங்க வழி.
வேற எங்கன்னா
வேற எங்காவது போடலாம். இல்ல, அதுல எல்லாம் ஜாயிண்ட் பண்ணி விடக்கூடாது.
இந்த லைன்ல ஜாயின் பண்ணலாமா?
ஏன்னா இது ஓலை வீடா இருக்குதா, பயமா இருக்குது.
சரி, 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 எடுத்துருவாங்க,
எரியுது. அப்பப்போ அப்பப்போ எரியுது. கூட எலி வேற நாசம் பண்ணி வைக்குது. ஊட தண்ணி வந்துது. மழை நாள்னா
தெரு பெருக்கவே வர மாட்டேங்கிறாங்க.
அதான் சிஏ தான் இருக்காரு. சிஏ சிஏ கூட கூட்டிட்டு வந்தா அவர் சைக்கிள் அடிக்க போறாரு, அவங்க பெருக்க போறாங்க.
அதான் கூட ஒரு ஆள் வச்சீங்கன்னா பணம் தராங்க. ஏ, இதெல்லாம் நீ இதெல்லாம் ஏன் இதெல்லாம் வந்து மூடிலாம் இந்த மாதிரி வச்சு
இவரு மெட்ரோ வாட்டர்.
எப்பா, சதீஷ், என்ன இது?
நம்ம டோர் இல்லையா?
இது கரெக்டா செட் ஆகுற மாதிரி போட்டு கொடுக்க
எப்பா டோர் கூட வந்து போட முடியும் நல்லா லட்சணமா வேலை செய்றீங்க. இந்த டோர் எப்போ போட்டது? ஏன் போடலன்னு வந்து பார்க்க மாட்டீங்களா நீங்க? அது எப்படி வந்து நல்லா இருந்தது? எப்படி வந்து
போட்டோ எடுத்துக்கோங்க. போட்டோ எடுத்து
போட்டோ எடுத்து முதல்ல மாற்றி விடு. இதை போட்டோ எடுப்பா. அது ஃபர்ஸ்ட் போடுறதுக்கு இதுல இருந்தார். ஏய் சார், என்ன சார் இந்த ரோடு? இது இந்த ரோடு போடணும்னா
ஃபுல்லாகவே எல்லாமே வந்து சேம்பரும் போரும் வந்து ரோட்லேயே கட்டியிருக்காங்க சார். நம்ம வந்து பழசு வந்து பிக்கிங் பண்ணி தான் எடுக்கணும். ரோடு சில பேரெல்லாம் டவுனாக இருக்குது. அப்படியே போட்டோம்னா வந்து வீட்டுக்குள்ள தண்ணி போயிடும். பழைய மட்டத்துக்கு உங்களுக்கு போடணும்னா எடுக்கணும். எல்லாம் போரும் எல்லாமே அடி வாங்கும். அதனால் வந்து இது எடுத்து ஐஎல்பி தான் சார் போடணும்.
இப்போ அந்த கல் மாதிரி போட்டலாமா?
ஆமாம், அதுதான் சார்.
ஐஎல்பி கல் போடலாமா சார்?
கல் போட்டு விடுவோம். கல்லுன்னா எப்படி?
கல் கட்டு கட்டமாக போடுவாங்கல்ல?
ஆமாம் ஆமாம், அந்த தோட்டத்தை மாதிரி போடுவாங்க. ஐக்கல் ஐக்கல்
அது போடலாம்ல?
எப்போ பிரச்சனைனாலும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், மறுபடியும் மாட்டிக்கலாம். தண்ணி உங்களுக்கு நல்லா தண்ணி நல்லா உள்ள ஓடும்.
ஓ, அது போடலாமா?
அப்படியே செய்யலாம், அதுதான்.
சரி, அப்போ இங்கே பேசி எப்போன்னு சொல்லுங்க.
சரி,
இந்த இதில் எடுத்து சேங்ஷன் பண்ணிட்டு
நம்ம ஸ்ட்ரீட் லைன்ல இருக்கு.
சரிங்க.
அப்புறம் நம்ம போட வரும்போது இந்த தனியா போட்டீங்கன்னா
கேன்சல் பண்ணிட்டீங்க நீங்க.
அப்போ எல்லாருக்குமே கையெழுத்து வாங்கிடுவோம்.
நான் ஏசி கிட்ட போயிட்டு இதை முதல்ல இந்த இதில் போட சொல்லு ஃபர்ஸ்ட்டு. கேன்சல் எப்படி கேன்சல் பண்ணீங்க, யார்கிட்ட கேன்சல் பண்ணீங்கன்னு கேட்டு.
ஐஎல்பி ரெண்டு ரெண்டு தெரு.
கொஞ்சம் எல்லாத்தையும்
இல்ல கிளீனா கட்
க்ளீன் பண்ணி கொடுத்தா போதும்.
ஈபி தானே சார்?
வராதுடா இந்த இப்பதான் கச்சேரி கேட்கறாங்க. கேமரா
மேலே முடியாதா லைட்டா?
இது வரணும்ல, பேக் சைடு வரணும்ல.
எல்லாரும்.